ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ராதாபுரம் கால்வாய் சுத்தப்படுத்துறதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கும் வந்து ரெண்டாவது நாளாக நம்மளோட பகுதியில் உள்ள விவசாயிகள் எல்லாரும் சேர்ந்து இந்த குப்பைகளை அகற்றும் பணி நடந்துட்டு வருது. ஏற்கனவே முதல் நாளில் வந்து இந்த ஊரக பகுதியில் உள்ள குப்பைகளை வந்து மேக்ஸிமம் க்ளீன் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் தோட்டத்து பகுதியில் உள்ள அந்த முட்புதர்கள், செடிகள் அதை வந்து அகற்றும் பணி இன்றைக்கி ரெண்டாவது நாளாக நடைபெற்று வந்தது. இந்த கால்வாயை தூர்வாரணும் அப்படின்னு தான் அரசாங்கம் வந்து இதற்கு 40 கோடி பணம் ஒதுக்குனாங்க. அதை வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்துனாங்க, எந்த அளவுக்கு வந்து கை கொடுத்துச்சுன்னு தெரியலை. ஒரு சில பகுதியில் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு முழுவதுமாக வந்து சரி செய்யலை. அதனால் வந்து கடைக்கோடியில் இருக்கக்கூடிய இந்த ராதாபுரம் பகுதி, அதாவது எண்ட் ஆஃப் ராதாபுரத்தில் உள்ள அந்த பகுதிக்கு வந்து அந்த குளத்துக்கு வந்து தண்ணீர் வந்து இந்த கடைசி நேரத்தில் தான் வந்து சேருது. இதுக்கு முக்கிய இந்த தண்ணி வர்றதுக்கு இவ்வளோ டிலே மற்றும் தடைபடுறதுக்கு காரணம் என்னென்னா, சரியாக தூர்வாரப்படல, குப்பைகள் நிறைஞ்சி இருந்துச்சு. இருந்தாலும் இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் வந்து தமக்கு வேண்டிய தண்ணீரை நம்ம தான் வந்து சரி பண்ணி கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இன்றைக்கி ரெண்டாவது நாளாக வந்து எல்லாத்தையும் வந்து சரி செய்து அப்புறப்படுத்தி, இந்த செடிகள்லாம் அப்புறப்படுத்தி தண்ணீரை கொண்டு வர்றதுக்கான முழு வழிவகையும் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ராதாபுரம் கால்வாயை சுத்தப்படுத்தும் பணியை வந்து ஒருங்கிணைச்சு கொண்டு போகக்கூடிய நம்ம தனக்கோலம் பஞ்சாயத்து பசுமை இயக்கத்துக்கும் அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய விவசாயிகள், இளைஞர்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். எந்த ஒரு சுயநலமும் இன்றி நம்ம பகுதிக்கு எல்லாத்துக்கும் தண்ணீர் வேணும் அப்படின்ட்டு நினச்சி இந்த களத்தில் இறங்கி வேலை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.